ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சாரி, மூன்று நான்கு வாசிக்கிறேன். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று சொன்னேன். இங்க ரெண்டு விஷயத்தை பார்க்க முடியுது. ஒன்று சரீரத்தின் வியாதி, இன்னொன்று ஆத்துமா வியாதி. சரீர வியாதியை நாம மருந்துகள் எடுக்கும்போது அது அந்த சரீர வியாதி போயிடுது. ஆமாம், டெஸ்ட் பண்ணி என்ன பிரச்சனை, சரீரத்தில் சோர்வுகளா பலவீனமா என்ன பிரச்சனையும் மருந்து எடுத்துன்னா சரியாயிடும். அது அதுக்குண்டான வைத்தியம் இருக்கிறது. ஆனால் ஆத்துமாவை குணமாக்குவது எப்படி சொல்றார்? கர்த்தாவே, என்மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். இப்போ நிறைய வியாதிகள் வருவதற்கு முதல் காரணமே பாவம்தான். பாவத்தினால வியாதிகள் வருகிறது, நிறைய பாவங்கள். அப்போ பாவம் மன்னிக்கப்பட்டால் வியாதி நீங்கிவிடும். தேவன் நம்முடைய அக்கிரமத்தையும் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். சொல்லுங்க, தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு, அக்கிரமங்களை மன்னிப்பதற்கு தயை பெருத்திருக்கிறார். நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க, பாடுவாங்க, நல்லா துதிப்பாங்க, தேவனிடத்துல கேட்பாங்க, தேவனை உயர்த்துவ. ஆனால் மன்னிப்பு வாய் திறந்து நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு தோணாது. ஜெபம் பண்ணுறோம், அதாவது அந்த உணர்வே இருக்காது. நம்ம தவறு பண்ணுறோம், நம்ம அக்கிரமம் இருக்குது, பாவம் இருக்குன்ற உணர்வே இருக்காது. ஓ அக்கிரமங்களையும் பாவங்களையும் மன்னிக்கும்படி நாம் கேட்கும்போது தேவன் அந்த அக்கிரமத்தையும் பாவத்தையும் மன்னிக்கும் போது ஆத்துமா குணமடையுது. கவனிச்சு பாருங்க, அக்கிரமும் பாவமும் இருக்கும்போது துதிக்க மனசு வராது ஒன்னா, ரெண்டாவது ஜெபிக்க தோணாது, பைபிள் படிக்க தோணாது, ஆலயத்துக்கு போக தோணாது, அசட்டையாக இருக்க தோணும். அடுத்தது காணிக்கை செலுத்த பிடிக்காது, போதகருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய பிடிக்காது, ஒரு அசட்டையாகவே இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா யாராவது ஜெபம் பண்ண சொல்லிட்டா அவ்வளோதான், அவங்களுக்கு ஒரு பெரிய நடுக்கமே வந்துடும். வசனத்தை கேட்டால் பயம் நடுங்கி போவாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ள ஒரு விரக்தி இருக்கும், விரக்தி இருக்கும். ஏதோ ரொம்ப எங்கேயோ இருக்க மாதிரி, தேவனுக்கும் அவங்க நமக்கும் பெரிய தொடர்பற்ற நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். காரணம் என்னென்னா ஆத்துமா நோயினால் இருக்குது.
அக்கிரமங்களையும் பாவத்தையும் மன்னிக்க கேட்கும்போது, தேவன் மன்னிக்கும் போது இந்த ஆத்துமா குணமடைகிறது. அல்லேலூயா. ஆத்துமா எதனால வாழும்னா பரிசுத்தத்தினாலும் நீதியினாலும் வாழும். அப்போ பரிசுத்தத்தினால நீதியினால், நீதியும் பரிசுத்தமும் இல்லாமல் போயிடுச்சுன்னா ஆத்துமா நோயாளி நோய் நோயாளியாக மாறிடுது, வீக் ஆயிடுது. ஆத்துமா மனுஷன் சாகிற நிலைமையில் ஆயிடுவான். எனக்கு அன்பானவர்களே, நான் சொல்லுகிறேன், அக்கிரமங்களையும் பாவங்களையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு அழுது சரி செய்து விட்டு விடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அல்லேலூயா. தாவீது என்ன சொல்றாரு? சாரி, நூத்தி பத்தொன்பதாம் சொல்கிறேன், ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உம்முடைய வசனத்தினால என்னை உயிர்ப்பியும். அப்போ தேவனுடைய வார்த்தையை கேட்டு வாழும்போது ஆத்துமா குணமாக்கப்படுகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைங்க, சரீர வியாதிக்கு மருந்து எடுத்துக்கோங்க. மருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா எல்லாவற்றையும் படைத்தவர் தேவன் தான். காலையில் கூட ஒரு சின்ன கிளிப் ஒன்று பார்த்தேன். தேவன் பூமியில எல்லா வியாதிக்கும் எல்லா பிரச்சனைக்கும் எப்பேற்பட்ட வியாதினாலும் பூமியில மருந்து இருக்குது. இங்கிலீஷ் மருந்து எங்கேருந்து வந்துச்சு? இன்ஜெக்ஷனு எங்கே கிடைச்சிது? பூமியில் கிடச்சிது. நாட்டு மருந்தெல்லாம் எங்கே கிடைக்குது? பூமியில் தான் கிடைக்குது. எந்த வியாதிக்கும் தீர்வு எங்கே தான் இருக்குது? பூமியில தான் இருக்குது. அப்படின்னா எல்லா வியாதிக்கும் தீர்வு பூமியில தேவன் வச்சிருக்கிறார். அதை கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிப்பதற்கு யார் கொடுக்குறார்? தேவனே ஞானத்தை கொடுக்குறார். தேவன் கிருபை அளிக்கிறார். நீங்க பாருங்க, எத்தனை டாக்டர்ஸ் மருந்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இல்லை? அவன் கண்டுபிடிச்சனாலதான் தெரியுது. வீட்டு பக்கத்திலேயே நிறைய வியாதிகளுக்கு உண்டான மருந்து நம்மை சுற்றியே இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியல. அல்லேலூயா. இங்கே நம்ம சர்ச் பக்கத்துலேயே துத்தி இலை நிறைய இருக்கும். துத்தி இலை எதுக்கு இருக்கும்? துத்தி இலை வந்து மூளை பிரச்சனைக்கு நல்ல அருமையான மருந்து, வயிற்று பிரச்சனைக்கு மருந்து. இப்படி பார்த்தீங்கன்னா குப்பைமேனி, குப்பைமேனி பார்த்தீங்கன்னா ச சரும வியாதிகள் எல்லாத்துக்கும் மருந்து. அதே போல் இருமல் சளிக்கு மருந்து, உப்பு வச்சு சாப்பிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது வெட்டுக்காயத்துக்கு சாப்பிடுவாங்க. மருந்துகள் நம்ம சுற்றியே நிறைய இருக்குது. வேப்ப மரம் இருக்குது, வயிற்று புண்ணு ஆத்துறது, மஞ்சள் வச்சு சேர்த்து சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம சமையல் அறையிலே நிறைய மருந்து இருக்குல்ல. மிளகு உப்பு போனால் தொண்டை இருமல் சரியாகும். இஞ்சி பூண்டு நசுக்கி அது சாறு குடித்தோம்னா, லெமன் போட்டு சாறு குடித்தோம்னா அஜீரண பிரச்சனைகள் சரியாகும். இப்போ நம்மை சுற்றி நம்ம வீட்டுக்கிட்டேயே மருந்து நிறைய இருக்குது. ஆனால் எல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அட இது வாங்க அப்படின்னு வாங்க, கடைசி பார்த்து இதுலையா சரியாகுது.
அப்போது சரீர வியாதிக்கு மருந்து நிறைய இருக்குது, ஆத்தும வியாதிக்கு மருந்து இருக்குது. ஆத்தும வியாதிக்கு தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து நம்ம அக்கிரமங்களையும் பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பின் நிச்சயத்தை பெறணும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறணும். ஆத்துமா குணம். அப்புறம் எப்போ பா எப்பயும் பாட தோணும், எப்பயும் ஆராதிக்க தோணும், வசனம் சொல்ல தோணும், ஆலயத்து கரெக்டாக தோணும். அப்போது ரெண்டும் குணமாகுதுல்ல. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆத்தும வியாதியை குணமாக்கக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய கரங்களிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் குணமாக்குவார். சரீர வியாதியும் குணமாக்குவார், ஆத்தும வியாதி குணமாக்குவார். நிறைய பேருக்கு பாவம் மன்னிக்கப்பட்ட சில வியாதி போயிடும், நோயெல்லாம் போயிடும். அல்லேலூயா. தேவனை விசுவாசியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கள் சரீரத்தில் வியாதிகளை நீக்குகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்துமாவை குணமாக்குகிறவரே, காயப்பட்ட பலனற்று போன ஆத்துமாவை பலப்படுத்துங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எங்களை ஆசீர்வதிங்க, பார்க்கிறவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. ஸ்தோத்திரம். பாவங்களை மன்னிக்கிற தேவன் மன்னித்து சரீர வியாதிகளை எல்லாம் சுகமாக்கு, வியாதி படுக்கையை மாற்றுங்க. இந்த கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.